சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவனை மகிமைப்படுத்துகிற காரியத்தை தான் இந்த வாரம் நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு காரியத்தை பார்த்துருக்குறோம். இன்னைக்கு யாத்திராகமம் 14வது அதிகாரம் 4வது வசனம். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து அப்பதான் ரிலீஸ் ஆகி செங்கடல் பக்கத்துல போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு இவங்க வனாந்திரத்துக்கு நேராக போறாங்க. அந்த சைடு வழியே இல்லை, செங்கடல் தான் லாஸ்ட்டு, அவங்கள எப்படியாவது நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு பின்தொடரலான்னு முடிவு எடுக்கிறான். அப்போ இதை வந்து கர்த்தர் வந்து மோசேக்கிட்ட அறிவிக்கிறாரு. அவன் இருதயத்தை கடினப்படுத்தி அவன் பின் தொடர்வான், நான் அவனை என்ன செய்வேன், பார்வோனும் அவன் ரதங்களின் மூலமாக நான் தான் கர்த்தர் அப்படின்னும் என்னுடைய நாமம் மகிமைப்படும்படியாக, யாருடைய சேனை மூலமாக, பார்வோனுடைய சேனை மூலமாக என்னுடைய நாமம் மகிமைப்படும்படியாக செய்வேங்கிறார். அப்போ ரிலீஸ் ஆகி இன்னும் இஸ்ரவேல் ஜனங்கள் கூட கர்த்தரை இன்னும் மகிமைப்படுத்த ஆரம்பிக்கல. கர்த்தர் சொல்றாரு, முதல்ல உங்களை அடக்கின எதிரியானவன் என்னை மகிமைப்படுத்தும்படியாக நான் நடப்பேன் அப்படின்ட்டு. நம்மளை நடத்தி வருகிற கர்த்தர் நம்மளை ஒரு சிறையிருப்பிலிருந்து மீட்டு கொள்ளும் போது நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளுக்கு விரோதமானவர்களை கர்த்தர் என்ன செய்யறாராம், இவங்களுடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை மகிமைப்படுத்தும்படியாக வைக்கிறாராம். நீங்க இதே யாத்திராகமம் 5வது அதிகாரம் 2வது வசனத்துல பாத்தீங்கன்னா, மோசே போய் பார்வோன் கிட்ட முதல் முதலாக பேசுறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிவிடும்படி பேசும்போது 2வது வசனம், அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அப்போ யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன அந்த பார்வோன் மூலமாக கர்த்தர் என்ன செய்கிறார், நான் தான் தேவன் என்பதை அந்த ரதங்களின் மூலமாக, அந்த குதிரைகளின் மூலமாக மகிமைப்படுத்துவேன்னு சொல்றார். நம்மளுடைய ஏதோ ஒரு சிறையிருப்பு, நம்ம ஏதோ ஒரு காரியத்துல சிக்கிக்கிட்டு இருக்கோம். சில காரியம் முடிவெடுக்க முடியாம நம்ம தவிக்கிற காரியமா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு போராட்டம் நம்ம லைஃப்ல இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரியம் ரொம்ப நாளா காத்திருக்கிறதுனால அது சோர்வை கொடுக்கிற ஒரு காரியமாக இருக்கலாம். கர்த்தர் அந்த காரியத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்யும் போது கர்த்தர் என்ன செய்கிறாராம், இந்த காரியத்து நிமித்தமாக நம்மளை ஏளனம் பண்ணியிருக்கிறவங்க, இந்த காரியத்து நிமித்தமாக நம்மளை இன்னும் குறைவுபடுத்தினவங்க வாயினால நம்மளை தேவன் நடத்தின விதத்தை ஆச்சரியப்படும்படி பேச வைப்பாராம். எப்பா இவளுக்கு வந்த வாழ்க்கையை பாரேன் அப்படின்ட்டு கர்த்தர் நம்மளை குறித்து, அதாவது நம்மளை நடத்தின தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நடக்க வைப்பாராம். இப்போ உங்ககிட்ட வந்து இல்லை என்கிட்ட வந்து இவ்வளவு குறைவில் இருந்தியே நீ எப்படி இவ்வளவு தூரம் வந்து பெரிய ஆளா ஆன, எப்படி நீ வந்து விடுதலையான அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? எல்லாம் கர்த்தருடைய கிருபைங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த கர்த்தருடைய கிருபை வெளிப்படும்படியாக, நாம விடுதலையாகும்படியாக கர்த்தர் என்ன செய்கிறாராம், அந்த எதிராளியானவன் மூலமாக நம்மளுடைய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறாராம். அப்போ இது எப்படி நடந்தது நமக்கு தெரியும். எகிப்துடைய ரதங்களையும் குதிரைகளையும் தேவன் தண்ணீரில் மடங்கடித்து அவர் எவ்வளோ வல்லமை மிக்கவர்னு தேவன் பேச வைக்கிறார். நீங்கள் 1 சாமுவேல் 4வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் சண்டை நடக்கும். அது எப்போ? கடைசி நியாயாதிபதி சாமுவேல் அவர் காலத்தில் பெலிஸ்தர் பேசுகிறாங்க, எப்பா இவர் உங்களுடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? அந்த எகிப்தில் பெரிய காரியம் செய்தார்ல, அவங்களுடைய தேவன் தான், இவங்களுடைய தேவன் தான் அவரு. இவங்க முன்னாடி நம்ம பாளையத்தில் எப்படி சண்டை போட போகிறோம் அப்படின்ட்டு அன்று நடந்த அந்த காரியத்தை பல தலைமுறைகளாக தேவன் பேச வைத்தாராம். இப்போ நம்ம இப்படி நம்ம லைஃப்பில் ஒரு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும் அப்படின்னா நம்மளுடைய சிறையிருப்பின் விடுதலை எவ்வளோ பெருசாக இருக்கணும். நம்ம எப்போதுமே வந்து கர்த்தர் செய்கிற காரியம் பெருசாக இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். அப்படி பெரிய காரியம் செய்யணும்னா பெருசாக ஒரு காரியம் நடக்கணும்ல. அப்போ நம்மளுடைய பாடு அதிகமாக இருக்கும்போது நம்ம புலம்புறோம். அந்த பெரும் பாடுகளிலிருந்து விடுதலை தரும்போது தானே கர்த்தர் நாம மகிமைப்பட முடியும். 38 வருஷமா ஒருத்தன் படுக்கையா இருக்கான், அவனை விடுதலை செய்தாதானே கர்த்தர் நாம மகிமைப்படும். 12 வருஷமாக பெரும்பாடு உள்ள ஸ்திரீயாக ஒருத்தி இருக்கா, அவளுடைய வியாதி சொஸ்தமாகும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்ல. அதுக்காக கர்த்தர் நம்ம குறைவுல இருக்கணும், அந்த குறைச்சலிலிருந்து விடுதலை தரணும்னு சொல்லலை. நம்மளால கர்த்தருடைய அன்பை புரிஞ்சு கொள்ள முடியுது, நம்மளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கு. விசுவாசம் உள்ள நம்ம மூலமாகத்தான் இன்னும் நிறைய பேரை கர்த்தர் தன்னுடைய அன்புக்கு நேராக இழுக்கிறதற்காக நம்மளை இப்படி ஒரு போராட்டமான பாதையில நடத்துகிறார். ஆனா நம்மளுக்கு அது நிறைய நேரம் புரியறதில்ல. நம்ம புலம்புறோம், அழுறோம், தவிக்கிறோம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்குறோம். உனக்கு இப்படி நடந்தாதாம்மா நான் உனக்கு தருகிற விடுதலை மூலமாக, எப்பா உங்களுக்கு எப்படி இந்த விடுதலை கிடைச்சதுன்னு 4 பேர் உன்கிட்ட கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது தான் நீ கர்த்தருடைய நாமத்தை சொல்ல முடியும். என்னை பற்றி அவங்களுக்கும் நீ எடுத்து சொல்ல முடியும். நீ பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை மாதிரி அவங்களும் பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் கர்த்தர் இந்த பாதையில நடத்துகிறார். இஸ்ரவேலுடைய தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்னு எகிப்தின் ராஜாவும் அவன் சேனையும் மகிமைப்படுகிறதற்கு இஸ்ரவேல் ஜனங்க 400 வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. அப்போ நம்ம மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும்னு நினைக்கிறோமே, அப்போ நம்மளுடைய சிறையிருப்பின் இன்டென்சிட்டி எவ்வளோ பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அதனால தான் சில நேரம் அந்த நாட்களை தேவன் கூட்டுகிறார், அந்த வலியை தேவன் சற்று நேரம் தள்ளி போடுகிறார்.
நம்மளே புரிஞ்சுக்கல, தேவன் மேலே அன்பு வைத்திருக்கிற நம்மளாலே புரிஞ்சுக்க முடியலன்னா தேவனை இன்னும் அறியாத ஜனங்கள் அவர்கள் வாழ்க்கையில தேவன் நடக்கவிருக்கிறதை எப்படி புரிஞ்சுப்பாங்க? அதனால வலியோ வேதனையோ காத்திருப்போ வருத்தமோ எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதில் இன்னும் ஒரு படி ஸ்ட்ராங்காக வந்து அந்த பெயினை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம வந்து இதில் ஏதோ கர்த்தர் பெருசாக செய்ய போகிறாரு போல, அதனால தான் இவ்வளோ பெரிய வலி போல எனக்கு அப்படின்ட்டு இதன் மூலமாக கர்த்தர் மகிமைப்பட போகிறார்னு விசுவாசத்தோடு நாம் பொறுத்து காத்திருப்போமானால் கர்த்தருடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும். God bless you.